அனைவருடனும் கலந்துரையாடி புதிய அரசியலமைப்பை உருவாக்குவது எமது பொறுப்பாகும். நாட்டினுள் அனைவருக்கும் சமத்துவமான உரிமைகள் கிடைக்கவும் அவர்களின் தனித்துவ அடையாளங்களை பேணவும் வழி சமைப்போம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் நேற்று நடைபெற்ற ஒன்று கூடல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
ඔබ මේ රටේ පුරවැසියන් හැටියට අවස්ථා දෙකක මේ රටේ ඉතිහාසය වෙනස් කරන්න මැදිහත් වුණා. පාර්ලිමේන්තුව තුළ සියලුම ජාතීන්, සියලුම ආගම්, සියලුම ස්තර නියෝජනය කරන පිරිසක් ආණ්ඩුවේ පළවෙනි වතාවට තමයි අපිට එක පක්ෂයකින් සෑම දිස්ත්‍රික්කයක්ම නියෝජනය කරන සෑම දිස්ත්‍රික්ක 25න් 24ක් දිනලා ආණ්ඩුවක් හදාගන්න පුළුවන් වුණේ.
இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக நாட்டில் உள்ள 25 மாவட்டங்களில் 24 மாவட்டங்களில் வெற்றி பெற்ற பிரதிநிதித்துவங்களுடன் அரசாங்கத்தினை அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி என்ற தனியொரு கட்சிக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இத்தனை வருடங்களாக இனங்களுக்கு இடையில் எட்டப்படாதிருக்கும் இன ஐக்கியத்தினை இத்தடவை காண வேண்டும் என்பதே எமது ஒரே நோக்கமாக உள்ளது. எமது நாடு பல்வகைமையை கொண்டதாகும், அது பரந்துபட்டதாகும். அவ்வாறான நிலையில் பிரஜைகள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பானதொரு வாழ்க்கையை நாட்டிற்குள் வாழ்வதற்கான சமத்துவ உரிமை காணப்படுகின்றது. அனைவரும் தமது அடையாளங்களை உறுதிப்படுத்தும் அதே நேரம் அனைவரும் ஒற்றுமையாக வேண்டிய அவசியமும் காணப்படுகின்றது.
අපේ භාෂාව කතා කරන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා. අපි කැමති ආගමක් අදහන්න අපි සියලු දෙනාටම සමාන අයිතියක් තියෙනවා. අපේ සංස්කෘතිය අනුව අපිට ජීවත් වෙන්න සමාන අයිතිවාසිකමක් තියෙනවා. හැබැයි ඒ අතරම අපි සියලු දෙනාම එකතු කරන දේවලුත් තියෙනවා. අපිට පොදු දේවල් තියෙනවා. ප්‍රශ්න තියෙනවා. එතන දෙමළද මුස්ලිම්ද බර්ගර්ද මලේද ඒවා අදාළ වෙන්නේ අපි මනුස්සයන් හැටියට අපිට ඒ සේවාව, අපි පුරවැසියන් හැටියට අපිට ඒ අත්දැකීම සමානයි. සංවර්ධනය කියලා සිද්ධ වුණාට ඒක සියලු පැතිවලට සමානව ලැබුණේ නැහැ. ඒ නිසා තමයි අපේ ආණ්ඩුව මේ පාරත් අපි පොදු ජනතාව මුල් කරගත්ත, මේ රටේ පුරවැසියා, සාමාන්‍ය පුරවැසියා ෆෝකස් කරගත්ත අයවැයක් සහ සැලැස්මක් අපි ඉදිරිපත් කරන්නේ. මේ රටේ තිබ්බ විශාල ඒ ආර්ථික අපහසුතාවය තිබ්බත් ජනතාවට අවශ්‍ය වන දේවල් ලබා දෙන්න අපි උත්සාහ කරේ.
உள்நாட்டு போர் நிறைவுக்கு வந்ததன் பின்னர் முஸ்லிம்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள். தங்களுடைய அதிகார பலம் வீழும்போது இனவாதத்தினை மதவாதத்தினை ஏற்படுத்துவார்கள். அதனை மக்கள் தோல்வியடைய செய்த போதும் தற்போது இனவாதத்தினை மதவாதத்தினை தூக்கி பிடிப்பதற்கு முனைகின்றார்கள். அடுத்த ஒரு மாதத்துக்குள் அவ்வாறு கூக்குரல் இடுபவர்கள் சத்தம் முழுமையாக நின்றுவிடும். அதன் பின்னர் எமது எதிர்காலத்தினை நோக்கி அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும். புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவது எமது இலக்குகளில் ஒன்றாகும். அந்த அரசியலமைப்பினை அனைவருடனும் கலந்துரையாடியே அவர்களின் தீர்மானத்துக்கு அமைவாக முன்னெடுப்போம். அது எமது பொறுப்பாகும் என்றார். இதே நேரம் விபத்தில் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரனை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று இரவு சென்று பார்வையிட்டிருந்தார்.